கேப்டனுடைய முதலாம் ஆண்டு நினைவு விழாவுக்கு வந்திருக்கீங்க. அவர் பிரிஞ்சு ஒரு வருஷம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
தாய் இல்லாத பிள்ளையும் கேப்டன் இல்லாததும் இந்த தமிழ்நாட்டு தேமுதிக தொண்டர்களும் கேப்டன் உயிர்மலான ரசிகர்கள் இன்று தாய் இல்லாத படுற வேதனை எப்படி இருக்குமோ அதே போல் இந்த ஒரு ஆண்டு காலமாக தாய் இல்லாமல் தவிக்கும் நாங்கள் ஒரு அனாதைகளாக இருந்தோம். அவர் கடவுளாகிய ஆகி இன்று முதல் இறைவனாக அருள் எடுத்தார். 2023 டிசம்பர் 28 இன்று எங்களுக்கு உறுதுணையாக கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களும் அவர்கள் தலைமகன் விஜயபிரபாகரனும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர் வந்து நான் திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர் காமராஜ், ரிஷிவந்தி சட்டமன்ற தொகுதி 2012லேருந்து நான் ஒன்றிய செயலாளர். அப்போது அவர் அங்கே கேப்டன் வந்து வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராகி கிட்டத்தட்ட தொகுதிக்கு 22 தடவை வந்தார். 22 தடவையும் தனது சொந்த செலவில் குடிநீர் பற்றாக்குறை வெயில் காலத்தில் அப்போது தனது சொந்த செலவில் வண்டியில் தண்ணி கொடுத்தார், குடி தண்ணீர். அப்புறம் மணலூர்பட்ட மேம்பாலம் என்று 60 ஆண்டு காலமாக எத்தனையோ சட்டமன்ற ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆண்டார்கள். அங்கே கொண்டு வர முடியாத மணலூர்பேட்டை மேம்பாலத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் நிதின் கட்காரியிடம் பெற்றுக்கொண்டார். அந்த நிதியை பெற்று 22 கோடி பெற்று வந்து அந்த மேம்பாலம் கட்டி இன்றைக்கு பக்கத்தில் திருவண்ணாமலை தண்டராம்பட்டில் ஒரு பாலம் கட்டினாங்க. 3 மாதம் அந்த பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் இன்று வரை 9 ஆண்டு ஆகுது அந்த பாலம், இன்றும் அந்த பாலம் தொட்டுட்டு போச்சு தண்ணி. அந்த அளவுக்கு கரைப்படாத கைக்கு சொந்தக்கார அந்த மாமனிதர். இது நினைவிடம் இல்லை, இது எங்கள் கோவில். இது இந்த ஆலயத்துக்கு வருகிறோம். சபரிமலைக்கு ஒரு வாட்டி மாலை போட்டு போவார்கள், ஓம் சக்திக்கு வருவார்கள். இந்த ஆலயத்துக்கு நான் இதுவரை தொடர்ந்து இந்த ஓராண்டு காலமாக 25 தடவை வந்திருக்கிறோம். இப்போது நாங்கள் திருக்கோயிலூர்ல இருந்து கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்டோர் இங்கே வந்திருக்கிறோம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 பேருக்கும், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 3000 பேருக்கு மேலே 4000 பேர் மேலே வந்திருக்கிறார்கள். எல்லோருமே கோவிலுக்கு தனது குலதெய்வமாக நினைத்து தான் இந்த ஆலயத்துக்கு வருகிறார் தவிர அவர் மறையவில்லை, விதைக்கப்பட்டுகிறார், கடவுளாக உருவெடுத்திருக்கிறார். இதுக்கு சாட்சியா இன்னைக்கு கழுகு இன்னைக்கு வந்திருக்கிறது, கருட பகவான்.
முதலாம் ஆண்டு நினைவு நாளை கொண்டாடுறதுக்கு அமைதி பேரணிக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அனுமதி வழங்கல. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் சொல்லணும். ஏனென்றால் ஒரு ஆண்டு காலமாக மற்ற தலைவர்கள் இறந்ததெல்லாம் ஒரு மாதங்களோ ஒரு 2 மாதங்கள் தான் ஆகும். இவர் ஒரு ஆண்டு ஆகி மக்கள் மனசில் எதில் எடுத்தாலும் உங்களை மாதிரி இன்னும் இருக்கிற மீடியாக்களோ இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எதில் தொட்டாலும் கேப்டன் செய்த நல்லது தான். அவர் இருக்கும்போது மறைக்கப்பட்டது, அவர் இல்லாத போது இன்று வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டு இருக்குது. இந்த மீடியாக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தேமுதிக சார்பாக, ரசிகர் தொண்டர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக மறுக்கப்பட்டார். ஆனால் எங்கள் சிங்கம் பெத்த சிங்கம் பிள்ளை படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களை தொண்டர்கள் படையோட விரட்டி அடித்து இன்று வெற்றி பெற்றது நடைப்பயணம் அமைதி பேரணி.
Captain! Captain! Captain!
நம்ம இருக்கும்போது கட்சியில கிடைச்சாது அங்கீகாரம். இப்ப அந்நியார் தலைமை பொறுப்பு ஏத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா?
கேப்டன் எப்படி இருந்தாலும் அவர் காட்டிய பாதையில் தான் சாதாரண தொண்டன் முதல். அதனால் அவர் தலைவர் இருக்கும் போது என் மனைவி நிழல் சக்தி இல்லை, நிஜ சக்தி என்று சொன்னார். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் என்றால் சக்தி இல்லை என்ற தலைவரே எங்களுக்கு அப்போதே பாடம் எடுத்து விட்டு போயிட்டார். அதனால் எங்கள் அந்நியார் அவர்களும் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த தலைமகன் விஜயபிரபாகரனாகட்டும், இளைய மகன் சண்முக பாண்டியனாகட்டும் எங்களுக்கு ஒரு சகோதரனாக, எங்களுக்கு தாயாக இருக்கிறார்கள், உடன்பிறப்பாக இருக்கிறார்கள்.
ஒருவேளை திமுக கூட கூட்டணி வைக்கல அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து புறக்கணிக்கிறாங்களா?
நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் வைக்கிறோம் என்பதில்லை, நல்லவர் எந்த நேரத்தில் எப்படி இருக்கும் தலைமை எடுக்கிற முடிவு தான் கூட்டணி. அது எந்த சூழ்நிலை எப்படி ஒன்றா இருக்கலாம். கண்டிப்பாக வருங்காலத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிக இல்லாமல் தமிழகத்தில் ஆட்சியே இல்லை. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
தேமுதிக இல்லாம தமிழகத்தின் ஆட்சியே இல்லை அப்படின்றீங்க. கேப்டன் மறைந்து மிகப்பெரிய வரவேற்பு இருந்த போதும் கூட ஏன் பிரபாகரன் தோத்து போனாரு?
பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டார், தோற்கப்படவில்லை. அங்க மக்கள் பிரதியாக உள்ள அமைச்சர்கள் உள்ளே சென்றார்கள். அதுக்கு இந்த மீடியா சாட்சி இருக்கிறது. அதை மறைக்கப்பட்டார்கள். அது தோல்வி இல்லை, எங்களுக்கு பாடம். அதனால்தான் இன்று பிரபாகரன் எங்கள் தலைவருடைய தலைமகன் என்று சரியான பாதையில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கெல்லாம் தக்க பதிலடி வர 2026 கொடுப்போம், மீண்டும் வெற்றி பெறுவோம்.
வர 2026ல மாற்றுக் கட்சி கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அது தேமுதிக எந்த முடிவு எடுக்கிறது, எங்கள் தலைமை எங்கள் அந்நியார் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கு சாதாரண தொண்டன் கூட தலை வணங்கி அந்த பாதையை பின்பற்றி சொல்வான்.
நேற்றைய தினம் விஜய் அவர்கள் வந்து கேப்டன் அவருடைய புகைப்படத்துக்கு மாலை அணிவிச்சிருக்காப்ல. ஒருவேளை வரக்கூடிய 2026 தேர்தலில் tvk தேமுதிக கூட்டணி வைக்குமா?
தேமுதிக கூட கூட்டணி வைக்குமா என்று நீங்கள் தான் அவர்கள் கேட்க வேண்டும்.
சரி, ஓகே.
எங்களுக்கு உடல் பொருள் ஆவி எல்லாமே எங்களுக்கு கேப்டன் தான். இன்னைக்கு அவர் இல்லை அப்படிங்கிறது வந்து உடல் இருந்தும் உயிர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் எங்களுக்கு. நிச்சயமாக கேப்டன் வந்து அப்படிதான் எங்களை வளர்த்துருக்காரு. மக்களுக்கான ஒரு தொண்டர்களாக எங்களை வளர்த்துட்டு இருக்காரு. அவரோட மனிதநேயம் அங்கே உறங்கவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் அந்த மனிதநேயம் மீண்டும் மீண்டும் விதைத்து கொண்டே இருக்கும், விளைந்து கொண்டே இருக்கும். எங்களாலும் இன்னும் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கும், விளைந்து கொண்டே இருக்கும்.
முதலாம் ஆண்டுகளை இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க, பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே பிரமிப்பா இருக்கு. இதே கூட்டம் வரக்கூடிய ஆண்டுகளில் தொடருமா?
நிச்சயமாக வரும். ஏன்னா கேப்டன் வந்து இது வந்து காசு கொடுத்தோ அன்பளிப்பு கொடுத்தோ கூடுற கூட்டம் கிடையாது. அவரோட ஒற்றைச்சொல் மந்திரம் கேப்டன் அப்படிங்கிற ஒற்றைச்சொல் மந்திரத்துக்காக வந்த கூட்டங்கள் தானே தவிர இது வந்து காசுக்காகவோ புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அவருக்கு அவர் நோக்கி எதுக்கு வராங்க, அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் வராங்களே தவிர அவர் என்ன கொடுத்துட போறாரு எங்களுக்கு அந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வர கூட்டம் தான். நீங்க மற்ற இயக்கங்களுக்கு நீங்க வேணா சொல்லலாம், காசு கொடுத்து கூட்டுவாங்க. இதில் எல்லாமே சொந்தமாக செலவு பண்ணிட்டு வர்றவங்க தான். ஒருத்தர் ஒருத்தவங்களும் தனித்தனியாக அவங்களோட பொருளாதாரத்தை வச்சு அவங்களோட வரக்கூடிய பஸ் பயணிச்சுட்டு இதை ஏற்படுத்தி வர்றவங்க தானே தவிர, நிச்சயமா அடுத்த ஆண்டு இதை விட இன்னும் கூட்டம் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களே இல்லை அப்படின்னாங்க, தேமுதிகவே இல்லை அப்படின்னாங்க. இன்னைக்கு வெட்ட வெட்ட வாழையடி வாழையா துளுத்து கொண்டே இருக்கும் தேமுதிக. இளைஞர்கள் பாருங்க, எவ்வளவு இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க தேமுதிகவில். ஏது இளைஞர்கள் அப்படின்னாங்க, தேமுதிக அழிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அந்த அவங்களுக்கெல்லாம் இதுதான் தக்க பதிலடி. கேப்டன் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்கள் மனதில். என்றுமே அவர்தான் மக்கள் முதல்வர்.
அதாவது மற்ற கட்சிகள் வந்து காசு கொடுத்தா கூட்டம் கூடுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. மற்ற கட்சிகள் நீங்க குறிப்பிடும் போது admk உங்க கூட்டணியில இருக்கு, அப்போ திமுக சொல்றீங்களா?
எல்லா கட்சியிலுமே சொல்றாங்க. நான் அப்ப நீங்க கேட்கிற கேள்வி நான் பதில் சொல்லுவேன். இன்னைக்கு இதே வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு தமிழகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து அப்படிதான் போறாங்க. ஒரு பிறந்தநாள் நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஹாட் பாக்ஸும் ஒரு குக்கரு ஹாட் பாக்ஸ் ஒரு புடவை கொடுக்குறாங்க. மக்கள் வந்து இப்போ புடவைக்கும் குக்கருக்கும் உங்களுக்கு வாக்களிச்சாங்க. அவங்களோட வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். கேப்டனோட வாழ்வாதாரம் என்ன? கேப்டன் வந்து ஒரு கூட்டம் போடுறாரு அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல இட்லி பானை கொடுப்பாரு, அயன் பாக்ஸ் கொடுப்பாரு, தையல் இயந்திரம் கொடுப்பாரு. அவங்களோட வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு என்னவோ அதை தான் கொடுப்பாரு. எந்த கூட்டத்தில் பணம் கொடுத்தது கிடையாது அவரு, சரிங்களா? எந்த கூட்டம் நடத்தினாலும் எந்த நலத்திட்ட உதவி பண்ணாலும் அவரோட வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தான் வந்து அவர் கொடுத்திருக்காரு தவிர என்னைக்குமே அவர் வந்து காசு கொடுத்து ஒரு புடவை கொடுத்து அப்படி பண்ணது கிடையாது.
இன்னைக்கு முதலாம் ஆண்டு ஒரு நினைவு பேரணி நடத்துறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க, அனுமதி கொடுக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி, இது வந்து அரசியலை தான் பார்க்கணும். அது அதாவது கேப்டனுக்கு அனுமதி மறுக்கிறாங்க அப்படிங்கிற மக்கள் மனதில் ஒரு எண்ணம் வரும், இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஏன் அனுமதி மறுக்கிறாங்க? இது வந்து அவங்களுக்கு ஒரு அதாவது இது வந்து அரசியல் எப்படி இருக்கும், இவங்களுக்கு அவங்களுக்கே நினைச்சிருக்க மாட்டாங்க இப்படி ஒரு கூட்டம் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 2000 3000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கிட்டத்தட்ட கூடியிருக்காங்க. இன்னும் வந்து பல இடங்களில் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இதுல அரசியலா இருக்கலாம், இல்ல பாதுகாப்பு கருதி கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்களோட மனநிலை பொறுத்தது அது.
சரி, ஓகே. இப்போ கேப்டன் இருக்கும்போது கட்சியில கிடைச்ச அதே அங்கீகாரம் கேப்டன் மறைவுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா?
நிச்சயமா எங்களுக்கான அங்கீகாரம் என்னைக்குமே இருக்கு, சரிங்களா? இன்னைக்கு வந்து எங்களோட இளம் தலைவர் தம்பி விஜய் பிரபாகரன் வந்து கட்சி வழிநடத்திட்டு இருக்காரு. அந்நியர் வழிகாட்டுதல் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உள்ள தலைவர்கள், இளம் தலைவர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உள்ள இளம் தலைவர்கள் யார் இருக்காங்க? ஒழுக்கமான தலைவர் நீங்க ஒரு குறிப்பிட்ட சொல்லுங்க பார்ப்போம். 2 பிள்ளைய பெற்று விட்டு போயிருக்காரு கேப்டன். 2 பிள்ளைங்களை ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல எனக்கு வைக்க முடியுதா? அப்ப அந்த இளம் தலைவர் அப்படிங்கிற இடத்துல விஜய் பிரபாகரன் மக்கள் எல்லா தொண்டர்களோட அனுசரணையா பழகுறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு. அவர் மேல நாங்க நல்ல மதிப்பும் வச்சிருக்கோம், அவரும் தொண்டர்கள் நல்லா மதிக்கிறாரு. அன்னைக்கு கேப்டன் எனக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தாரோ அதே அங்கீகாரம் எங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது. சில பேர் வந்து காழ்ப்புணர்ச்சியில சொல்லலாம், என்ன வேணா சொல்லிட்டு போகலாம், அவங்க அதை பண்றாங்க இவங்க இதை பண்றாங்க, அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் சொல்ல தெரியும். அவங்களுக்குலாம் எங்களோட பதில் ஒன்னே ஒண்ணுதான், நாங்க உங்களை போல காசுக்காகவோ பணத்துக்காகவோ அங்க வரல. கேப்டனுங்கிற ஒற்றை சொல்ல மந்திரத்துக்கு அந்த ஒற்றை சொல்லுக்காக மட்டும் தான் அங்க வந்துட்டு இருக்கோமே தவிர இன்னும் போகல. யாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வர்ற கூட்டத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு மற்ற கட்சியை தான் நேரம் கொண்டு போயிருக்கோம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல அசம்பாவிதம் நடத்தக்கூடிய ஒரு கட்சி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா இந்த போக்குவரத்து இந்த இடத்துல ஸ்தம்பிச்சிருக்கும். அந்த போக்குவரத்து இந்த இடத்துல இருக்காது.
போக்குவரத்தையே துணிச்சிருப்பாங்க காவல்துறையினர். ஆனா இன்னைக்கு போக்குவரத்தும் போயிட்டு இருக்கு. எல்லா வேலையும் மக்கள் நடம கொஞ்சம் சிரமம், மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் கேப்டனுக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஆனா இது வேற கட்சி நடத்திருந்ததுன்னா அந்த இடத்துல போக்குவரத்தை இருந்திருக்காது. தேமுதிக தொட்டு எந்த அசம்பாவிதமும் நடக்காம இன்ன வரைக்கும் எல்லாம் சமமா போயிட்டே இருக்காங்க, எந்த குறையும் இல்லாம.
இப்போ கேப்டனுடைய தேமுதிக கட்சியில அவர் எப்படி கேப்டன் எப்படி நல்லவரா இருந்தாரோ அதே மாதிரி இருக்கக்கூடிய தொண்டர்களும் அமைதியா ஒரு போராட்டத்தை நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு எதையும் அமைதியை கடைபிடிக்கிற அளவுக்கு இருக்காங்கன்றீங்களா?
கண்டிப்பா
இதுக்கு தொடருமா?
கண்டிப்பா தொடரும்.
ஏன்னா விஜய் பிரபாகரன் அடுத்து தலைமை பொறுப்பு ஏற்றாருன்னா அவர் இளம் தலைவர், ஒருவேளை இளம் தலைவர் வந்துட்டாருன்றதுக்காக நம்ம ஆளுங்க உள்ள இருக்கவங்க குதிப்பாங்களா?
கண்டிப்பா நிச்சயமா கேப்டனோட வளர்ப்பு அது கிடையாது. அதான் நாங்க சொல்றோமே. இன்ன வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 2005 செப்டம்பர் 14 கட்சி ஆரம்பிச்சாரு மதுரையில. இன்ன வரைக்கும் தேமுதிக வந்து கேப்டன் பீக்கில், அரசியல் பீக்கில் இருக்குள்ளவே எங்கேயாச்சும் ஒரு தேமுதிக தொண்டரோ தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஊழல் பண்ணாங்களோ அடுத்த சொத்து அபகரிச்ச ஏதாச்சும் நியூஸ் வந்திருக்கா? இன்ன வரைக்கும் அப்படியே தானே போயிட்டு இருக்கோம். இந்த இறப்புல கூட எங்கேயாவது ஒரு பஸ் உடைச்சது, கண்ணாடி உடைச்சது, ஏதாவது ஒரு அசம்பவம் நடந்திருக்கா? கிடையாது. கேப்டன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், அனைவரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க, சாப்பாடு இருக்கு சாப்பிட்டுட்டு போங்க. அதே தான் நாங்க சொல்றோம். போகும்போது அவங்களோட பாதுகாப்போட வீட்டுக்கு போயிட்டு தலைமைக்கு தெரியப்படுத்துங்க, அந்த மாவட்ட செயலரை தெரியப்படுத்துங்க, நண்பர்களை தெரியப்படுத்துங்க, சமமா போங்க, எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாம பாதுகாப்பு கருதி போங்க. இதை தான் கேப்டன் சொன்னது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு கேப்டனோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கொடியேற்று விழா நடத்தக்குள்ள ஒரு தொண்டன் மின்கம்பத்தில் அடிப்படை இறந்துட்டாரு. அந்த ஸ்பாட்டுக்கு தம்பி பிரபாகரன் போயிட்டாப்புல. அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு வேணுத நிதி உதவி கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்களோட படிப்பு செலவை தம்பி பிரபாகரன் ஏத்துட்டு இருக்காரு இன்னைக்கு. அதுதான் தேமுதிக. மற்றவங்களை போல வந்து ஒரு பிரச்சனையை நடத்திட்டு 4 நாள் கழிச்சு அறிவிப்பு கொடுக்கறதுலாம் கிடையாது. தேமுதிக என்னைக்குமே ஆன் டைம் கட்சி. ஒரு நலத்திட்டம் எது இருந்தாலும் அந்த டைமுக்கு போயிட்டே இருக்கும். கேப்டன் செஞ்சது இல்லாம கேப்டனோட தொண்டர்கள் பல இடத்துல நலத்திட்டங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து